Hi everybody! Wish you a happy new year!
Hi friends, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் நாற்பத்தி அஞ்சு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு சென்டின் விலை ஒன்றரை லட்சம் விலை கூறுகிறார்கள். அனுசரித்து பேசிக்கொள்ளலாம். நமது யூடியூப் சேனலை உடனுக்குடன் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள். நாகா ரியல் எஸ்டேட் கரூர். ரோடு பேஸு நூறு அடி வருதுங்க. நாற்பத்தி அஞ்சு சென்டு. கரூர் டு மணப்பாறை செல்லும் மெயின் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க.